ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் இப்பொழுது பட்டினத்தார் சொன்னது மனித வாழ்வையும் இறைவன் சக்தியையும் ஆரோக்கியமாக எப்படி வாழ்கிறோம் என்றும் நமக்கு எப்படி எல்லாம் செயல்படுகிறது என்றும் சொல்லும் மனித வாழ்வை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். நாம் வாழும் வாழ்க்கையில் உணவைத்தான் சாப்பிட்டோம், எப்படி மலமானது? உயிரோடு தானே இருக்கிறேன், எப்படி இறந்து போனேன்? மலம்தான் உணவாக இருந்ததா? வாழ்வுதான் மரணமாக இருந்ததா? இந்த சுருங்கி போன உடம்புதான் இத்தனை காலம் இளமையை அனுபவித்ததா? இந்த சுருங்கி போன மார்பகங்கள்தான் இத்தனை கண்கள் வட்டமிட்டதா? பெருத்தன சிறுக்கும் சிறுத்தன பெருக்கும் என்று பாடியது இந்த நிலையற்ற வாழ்வைத்தானா? இன்னும் இழுத்து கொண்டே இருக்கிறான், செத்து தொலையவில்லையே என்று மனைவியும் சுற்றமும் பேசிய போது என்னை 100 ஆண்டு வாழ்க என்று வாழ்த்தியது நினைவிற்கு வந்தது. இதுவரை எனது கோடாரியால் எனது வேறையல்லவா நான் வெட்டியிருக்கிறேன். நான் விரும்பியது எல்லாம் என்னை வெறுத்து கொண்டிருக்கின்றன. இளமையை இருக்கும்போதே முதுமையை பழகியிருக்க வேண்டும். அறுசுவை உணவை நான் தேடி தேடி உண்ணும் போதே அது மலமாகும் என்று உணர்ந்திருந்தால் அடுத்தவர் உணவை நான் பறித்திருக்க மாட்டேன். அடுத்தவருக்கு பயன்படும் பொன் பொருளை ஒரு திருடன் போல் பதுக்கியிருக்க மாட்டேன். காலம் கடந்த ஞானம் எனக்கு. பாயும் நோயும் தவிர யார் எனக்கு துணை வரப்போகிறார்கள்? இறந்தாலும் எனக்காக யார் இங்கு அகப்போகிறார்கள்? பிணமான பின் இந்த மாளிகையும் பணம் எனது என்று சொந்தம் கொண்டாடவா முடியும்? சந்தனத்தால் பூசிய உடலென்றாலும் இறந்தால் மணக்கவா போகிறது? கண்ணே மணியே என்று கொஞ்சிய தாயும் உயிரே என்று சொன்ன மனைவியும் பிணமாக பின் உடன் வரவா போகிறார்கள்? பிரியமாட்டேன் என்று சொன்னவர்கள் பிணமான பின் வீசி சென்ற பிறகு மண் என்னை பார்த்து, மகனே நான் இருக்கிறேன், என் மடியில் வந்து உறங்கு என்று என்னை மார்போடு தழுவிக்கொன்றது. அருந்திய ஆறு சுவை உணவும் மலமாம், பொருந்தன அழுக்காம், வெறுப்பன உப்பாம், உப்பன வெறுப்பாம். உலகே பொய் வாழ்க்கை, நீ நீயாக இரு. உங்கள் உடல் இருக்கும் ஒவ்வொரு உறுப்பும் நீங்கள் உயிரோடு இருக்கும் அத்தனை நாட்களுக்குமே பயன்படுத்தவே படைக்கப்பட்டது. வயதானாலும் அந்த நோய் வரும், இந்த நோய் வரும் என்று சொன்னால் தயவு செய்து எப்பொழுதும் நம்பாதீர்கள். உங்கள் கூடவே வாழும் மிருகங்களை பாருங்கள். மரணம் வரும் வரை தன் வேலையை தானே செய்து கொள்கின்றன. எந்த பறவையும் தனக்கு வயதாகிவிட்டது என்று தன் குஞ்சுகளிடம் உணவு கேட்பதில்லை. எந்த மாடும் படுத்துக்கொண்டு தன் கன்றிடம் உணவோ தண்ணீரோ கேட்பதில்லை. எந்த பூனையோ நாயோ படுக்கையில் இருந்து கொண்டே மலம் கழிப்பதில்லை. மரணம் அடையும் வரை தனது வேலையை தானே சுயமாக செய்து கொள்கிறது. மனிதர்கள் மட்டும்தான் வயதான பிறகு நோய் வரும், இயலாமை வரும் என்று நம்பி அடுத்தவர்களை எதிர்பார்த்து வாழ ஆரம்பிக்கிறார்கள். நன்று ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். முதுமை என்று ஏதும் இல்லை, நோய் என்று ஏதும் இல்லை. எல்லாம் உங்கள் மனதில் நம்பிக்கையும் தான் இருக்கிறது. சிந்தனையை மாற்றுங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள். நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதுவாகவே ஆகப் போகிறீர்கள். நான் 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 சம்பாதித்தேன், நான் தான் காப்பாற்றினேன், நான் தான் வீடு கட்டினேன், நான் தான் உதவி செய்தேன், நான் தான் எல்லாம் செய்தேன். நான் உதவி செய்யவில்லை என்றால் அவர் என்ன ஆகியிருப்பார் தெரியுமா? நான் பெரியவன், நான் தான் வேலை வாங்கி கொடுத்தேன், நான் தான், நான் தான் என்று மார்த்தட்டிக் கொள்ளும் மனிதர்களே, நான் தான் என் இதயத்தை இயக்குகிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? நான் தான் என் மூளையை இயக்குகிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? நான் தான் எனது இரண்டு சிறுநீரகத்தையும் இயக்குகிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? நான் தான் என் வயிற்றுக்கு சாப்பிட்ட உணவிலிருந்து சத்துக்களை தனியாக பிரித்து இரத்தத்தில் சேர்க்கிறேன் என்று உங்களால் சொல்ல முடியுமா? நான் தான் பூக்களை மலர வைக்கிறேன் என்று சொல்ல முடியுமா? இவை அனைத்தையும் எவன் ஒருவன் இயக்குகின்றானோ அவன் ஒருவனுக்கே நான் என்ற சொல்லும் அதிகாரம் உண்டு, உரிமை உண்டு. ஆகையால் நான் என்ற அகந்தையை விட்டு அனைவரிடம் அன்பாக பழகுங்கள். உனக்கு மேலே உள்ளவனை பார்த்து ஏங்காதே, உனக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துவிடும். உனக்கு கீழே உள்ளவனை பார்த்து ஏளனம் சிரிக்காதே, உனக்கு தலைகணம் வந்துவிடும். உன்னை யாரோடும் ஒப்பிடாமல் நீ நீயாக இரு.
தன்னம்பிக்கையை தானே வரும் என்று பட்டினத்தார் சொன்னது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, இங்கு ஏதும் நிரந்தரமில்லை. ஆதலால் காலத்தோடு கடந்து செல்வதே வாழ்க்கையில் செய்யும் நாம் பெரிய செயலாகும். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா. அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருளும் பட்டினத்தார் நம் வாழ்வை மேம்படுத்த அருள்வாக்கு போல் இந்த வாழ்க்கையின் ரகசியத்தை நாம் பின்பற்றி செல்வோமாக. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம் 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 சரணமே.